முருகப்பெருமானின் ஆறு படை வீடுகளில் ஒன்றான மூன்றாம் வீடு திரு ஆவின்குடி என்று அழைக்கப்படும் பழனி மலை பற்றிய செய்திகள். பழனி மலையில் உள்ள முருகனின் பெயர் தண்டாயுதபாணி. இதில் திரு என்பது லட்சுமியையும் ஆ என்பது காமதேனுவையும் பற்றி கூறப்படுகிறது. இனம் என்பது சூரியனையும் குடி என்பது கோமாதேவியும் குடி என்பது பூமாதேவியும் பற்றி கூறப்படுவது. தீ என்பது தீயையும் இந்த ஐ ஐவரும் முருகப்பெருமானை மலையில் வைத்து வழிபட்ட காரணத்தினால் இப்பெயர் பெற்றது. இம்மலையானது மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியும் இங்கே இருக்கக்கூடிய முருகப்பெருமானை தண்டாயுதபாணி என்றும் குழந்தையாக இருக்கக்கூடிய வேலாயுதபாணி என்றும் அழைப்பர். முருகப்பெருமான் பழனி மலைக்கு வருவதற்கான காரணம் சிவன் பார்வதி தம்பதியருக்கு பிறந்தவன் விநாயகப் பெருமானும் முருகப்பெருமானும். அஞ்ஞான பழத்தை விநாயகர் பெற்றமையின் காரணமாக முருகப்பெருமான் கோபித்து கொண்டு மலைக்கு வந்த பகுதி தான் பழனி மலை.
சிறிது காலத்திற்கு பிறகு ஔவையார் முருகனை வழிபடும்போது நேரடியாக காட்சி தந்தார். அப்பொழுது ஔவையார் கூறியது, நீயே ஞானப்பழம் போன்றவன், உனக்கு எதற்கு ஞானப்பழம் என்று கூறியுள்ளார். அதன் வடிவமாக ஞான பழனியப்பா என்னும் பாடலையும் இயற்றியுள்ளார். மலையில் செல்லும்போது இடும்பனின் கோவில் இருக்கும். இடும்பனின் கோவிலுக்கு பூஜை செய்த பிறகுதான் பழனியில் உள்ள மேலே உள்ள முருகப்பெருமானுக்கு பூஜையானது நடைபெறுகிறது. பழனி மலையில் தங்கியவன் அகத்திய முனிவர் தன்னுடைய சீடர் இடும்பனிடம் முருகப்பெருமானுக்கு வழிபடுவதற்கு இரண்டு சிகரங்களை எடுத்துக்கொண்டு வரு வருமாறு கூறினான். அந்த இரண்டு சிகரங்களையும் தனது மனைவி அழைத்து கொண்டு இடும்பனானவன் புதிய மலைக்கு கந்தமலைக்கு சென்றான். சிவரூபமான இரண்டு சிகரங்களையும் சிவகிரி சப்தகிரி எனப்படும் இரண்டு சிகரங்களையும் இடும்பனானவன் எடுத்து வந்தான். போகர் என்னும் சித்தர் முருகப்பெருமானின் சிலையை பழனி மலையில் செய்துள்ளார். நன்றி. முருகப்பெருமானின் ஆறு படை வீடுகளில் ஒன்றான மூன்றாம் வீடு திரு ஆவின்குடி என்று அழைக்கப்படும் பழனிமலை பற்றிய செய்திகள். பழனி மலையில் உள்ள முருகனின் பெயர் தண்டாயுதபாணி.
இதில் திரு என்பது லட்சுமியையும் ஆ என்பது காமதேனுவையும் பற்றி கூறப்படுகிறது. இனம் என்பது சூரியனையும், குடி என்பது கோமாதேவியும், குடி என்பது பூமாதேவியும் பற்றி கூறப்படுவது. தீ என்பது தீயையும், இந்த ஐ ஐவரும் முருகப்பெருமானை மலையில் வைத்து வழிபட்ட காரணத்தினால் இப்பெயர் பெற்றது. இம்மலையானது மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியும், இங்கே இருக்கக்கூடிய முருகப்பெருமானை தண்டாயுதபாணி என்றும், குழந்தையாக இருக்கக்கூடிய வேலாயுதபாணி என்றும் அழைப்பர். முருகப்பெருமான் பழனி மலைக்கு வருவதற்கான காரணம், சிவன் பார்வதி தம்பதியருக்கு பிறந்தவன் விநாயகப் பெருமானும் முருகப்பெருமானும். அஞ்ஞான பழத்தை விநாயகர் பெற்றமையின் காரணமாக முருகப்பெருமான் கோபித்து கொண்டு மலைக்கு வந்த பகுதி தான் பழனி மலை. சிறிது காலத்திற்கு பிறகு ஔவையார் முருகனை வழிபடும்போது நேரடியாக காட்சி தந்தார். அப்பொழுது ஔவையார் கூறியது, நீயே ஞானப்பழம் போன்றவன், உனக்கு எதற்கு ஞானப்பழம் என்று கூறியுள்ளார். அதன் வடிவமாக ஞான பழனியப்பா என்னும் பாடலையும் இயற்றியுள்ளார்.
மலையில் செல்லும்போது இடும்பனின் கோவில் இருக்கும். இடும்பனின் கோவிலுக்கு பூஜை செய்த பிறகுதான் பழனியில் உள்ள மேலே உள்ள முருகப்பெருமானுக்கு பூஜையானது நடைபெறுகிறது. பழனி மலையில் தங்கியவன் அகத்திய முனிவர் தன்னுடைய சீடர் இடும்பனிடம் முருகப்பெருமானுக்கு வழிபடுவதற்கு இரண்டு சிகரங்களை எடுத்துக்கொண்டு வரு வருமாறு கூறினான். அந்த இரண்டு சிகரங்களையும் தனது மனைவி அழைத்து கொண்டு இடும்பனானவன் புதிய மலைக்கு கந்தமலைக்கு சென்றான். சிவரூபமான இரண்டு சிகரங்களையும் சிவகிரி சப்தகிரி எனப்படும் இரண்டு சிகரங்களையும் இடும்பனானவன் எடுத்து வந்தான். போகர் என்னும் சித்தர் முருகப்பெருமானின் சிலையை பழனி மலையில் செய்துள்ளார். நன்றி.